விஜயா ஒரு கேவலமான பிறவி அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. அது எதனால் கேவலமான பிறவி அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோவோட எண்ணில் தெரிஞ்சுக்கிறீங்க. இன்றைக்கி எபிசோட் நடந்த விஷயங்களை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜயாவை தான் காமிக்கிறாங்க. விஜயா ஒரு ஜோசியர் முன்னாடி உட்காந்துருக்காங்க. அப்போ அந்த ஜோசியர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஜோதியெல்லாம் ரொம்ப நேரம் போட்டு பார்க்குறாரு. பட் விஜயா வந்து கேட்டுட்டாங்க, என்ன ஜோசியர் ரொம்ப நேரம் ஜோதி பார்க்குறீங்க, ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த ஜோசியர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம்மா பிரச்சனை தான், உங்களோட ரெண்டாவது பையனுக்கு என்ன வயசாகுது அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் ரெண்டாவது பையனுக்கு இத்தனை வயசாகுது, அதே மாதிரி அவன் இதை படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அப்படியாம்மா அதுதாம்மா இப்போ பிரச்சனை அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, என்ன சாமி சொல்கிறீங்க, அதுதான் பிரச்சனைனா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் அந்த பையன் உங்கள் வீட்டில் இருக்கிற வரை உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஜோசியர் சொல்கிறாங்க. அப்போ ஏதாவது பரிகாரம் இருக்குதா அப்படின்ற மாதிரி விஜயா கேட்க, இல்லைம்மா பரிகாரம்லாம் எதுவும் கிடையாது, நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, குறைஞ்சது ஒரு 6 வருஷத்துக்கு அந்த பையனை என்ன பண்ணுங்க அப்படின்னா எங்கேயாவது ஒரு இடத்துல சொந்தக்காரங்களோ அல்லது உங்களுக்கு ரொம்ப நெருங்கின உறவுக்காரங்களோ அவங்க வீட்டில் வந்து தங்க வச்சுக்கோங்க, அங்கேருந்து அந்த பையன் இருக்கட்டும், ஒரு 6 வருஷம் கழிச்சு நீங்கள் மறுபடியும் அந்த பையனை கூப்பிட்டுக்கோங்கம்மா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. இப்போ விஜயாவுக்கு வந்து ஒரே யோசனையாக இருக்குது, என்ன சாமி சொல்கிறீங்க, நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா 2 பசங்களை விட இவன் தான் என் மேலே ரொம்ப பாசமாக இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அதெல்லாம் ஓகே தான், எங்களுக்கு புரியுது, ஆனால் இருந்தாலும் உங்கள் குடும்பம் நல்லதுக்காக சொல்கிறோம், இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அண்ட் விஜயா வந்து அழுதுகிட்டே போய் நடந்த விஷயத்தை அண்ணாமலைகிட்ட சொல்ல, அண்ணாமலை சரி இது என்னதான் சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, முத்து ஒரு 6 வருஷத்துக்கு உங்கள் அம்மா வீட்டில் இருக்க வச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து ஆரம்பத்தில் வந்து மறுக்கிறாரு, இல்லைப்பா அதெல்லாம் முடியாது, எதுக்காக அவனை மட்டும் தனியாக அங்கே அனுப்பணும், இதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்தில் சொல்கிறாரு. அவங்க வந்து பொய் சொல்லுவாங்க, காசு வாங்கிட்டு பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பெல்லாம் கிடையாது, அந்த பூசாரி மற்ற எல்லாரும் சொல்லுவாங்க, பட் அந்த பூசாரி வந்து அப்படி சொல்கிற ஆள் கிடையாது, ஏன்னா அவரை பற்றி நான் நல்லா விசாரிச்சிட்டேன், விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் நான் இப்படி ஒரு விஷயத்தையே பண்ணுறேன், ஸோ அதனால நீங்கள் இவரெல்லாம் சந்தேகப்பட வேணாம், நீங்கள் சந்தேகப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. பட் அண்ணாமலைக்கு இதில் பெருசாக உடன்பாடு இல்லைனாலும் சரி நான் அம்மா கிட்ட கேட்டுட்டு நான் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் 2 பேரும் கலந்து பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சரி நம்ம அம்மா வீட்டிலே போய் ஒரு 6 வருஷத்துக்கு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை முடிவெடுத்து நேராக அங்கே போகிறாரு. இது எதுவுமே முத்துவுக்கு தெரியாது. ஸோ நேராக போய் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க அம்மா கிட்ட பேசுகிறாரு, அம்மா அந்த மாதிரி நடந்த சம்பவங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்கிறாங்க. அப்போது பாட்டிக்கு ஏமா இந்த காலத்தில் இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்க, ஜோசியை நம்ப வேண்டியது அதுவும் ஒரு அளவுக்கு தான், கண்டிப்பாக நம்ம பெத்த பிள்ளையால் என்றைக்குமே ஆபத்து வராது, அதற்கான வாய்ப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஆனாலும் விஜயா வந்து அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நானும் இதே விஷயத்த சொல்லிட்டேமா, பட் அவள் வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேங்கிறா, நமக்கு வந்து வேறு ஆப்ஷனே கிடையாது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும், இது நமக்காக இல்லாட்டினாலும் அவளுக்காகவாவது நான் இந்த விஷயத்தை பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்ல பாட்டி சொல்லிட்டாங்க, அந்த பையனை பார்த்துக்கிறது எனக்கு பெரிய விஷயமே கிடையாது, உன்னை வளர்த்து ஆளாக்குன எனக்கு முத்துவை என் பேரனை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு பெரிய விஷயமாப்பா, அதெல்லாம் எனக்கு பெரிய விஷயமே கிடையாது, உங்கள் முடிவு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அண்ட் விஜயாவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் அடிக்குறாட்டி வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ முத்துவை அங்கே விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ விட்டுட்டு போனால் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு போகுது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்து வந்து அடம் பிடிக்கிறாரு, நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் அடம் பிடிச்சாரு. அதுக்கப்புறம் செட் ஆகிட்டாரு. அண்ட் அடுத்த கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா முத்துவை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது இங்கே தான் இந்த மனோஜ் நாய் குறுக்க வரா. அதாவது இன்னைக்கு போய் நம்ம முத்து ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பிளான் போடும்போது அப்போ மனோஜ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இன்னைக்கு என்ன ஸ்கூலில் ப்ரைஸ் தராங்க, நீ ஏன் கூட தான் நீ வரணும், நீ முத்துவை பார்க்க போகக்கூடாது, நீ அங்கே போன அப்படின்னா நான் நிச்சயமாக வந்து ப்ரைஸ் வாங்க ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இவன் மிரட்ட உடனே விஜயாவுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா நான் முத்துவை பார்க்கறதுக்காக போகிறேன், நான் போயிட்டு வந்து நம்ம வந்து பேசுவோம், எதுனாலும் பண்ணிக்கிறோம், நீ ஒரு தடவை போயிட்டு வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல எதையுமே வந்து கேட்க மாட்டேன்றான் மனோஜ். அப்போ அடம் பிடிக்கிறான். அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சரி இந்த மாதம் இருக்கட்டும், இந்த வட்டம் நானே போயிட்டு வரேன், அடுத்த தடவை நீ வேணா வா அப்படின்ற மாதிரி விஜயா கிட்ட சொல்லிட்டாங்க. இப்போ மனோஜ் வந்து அப்படியே ஒரு மாதிரி மூஞ்ச பார்க்குறான். ரைட்டு அம்மா நம்ம சொல்கிறத கேட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் ரொம்ப சந்தோஷப்படுறான். அண்ட் அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பூசாரிட்ட போய் மறுபடியும் கேட்குறாங்க, பூசாரி நீங்கள் சொல்கிற விஷயத்த நான் செஞ்சுட்டேன், இப்போ எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது போக நான் அடிக்கொராட்டி போய் பையனை பார்த்துட்டு வரலாமா, நீங்கள் என்ன சொன்னீங்க, போய் விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னீங்க, நான் விட்டுட்டு வந்துட்டேன், இப்போ நான் அடிக்கொராட்டி பையனை பார்க்க போகலாமா, அதுக்கு எனக்கு எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்ற மாதிரி கேட்க அப்போ இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கண்டிப்பாக வருமா, ஏன் நீங்கள் அடிக்கடி தடவை போய் உங்கள் பையனை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நான் எதற்காக உங்கள் பையனை அங்கே போய் அனுப்ப போகிறேன், நீங்கள் வந்து உங்கள் பையனை கூடயே வச்சு பார்த்துக்கலாம்ல. ஸோ நான் சொல்கிற விஷயத்தை தட்டாமல் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசாரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. விஜயாவுக்கு என்ன செய்யறதுன்னே தெரில. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டாங்க. ஏன்னா விஜயாவுக்கு உயிர் மேலே அவ்வளோ பயம், அதனால உயிர் அப்படின்னோடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிள்ளை கூட எனக்கு ரெண்டாவது தாங்க, எனக்கு ஏன் உயிரோட முக்கியம், என் உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மாதிரி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப வந்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த விஷயங்கள் சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடந்தது, எதற்காக முத்து வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனார், ஏன்னா இப்போ பாட்டி வீட்டுக்கு போனார், ஓகே ஒரு ரீசன் இருந்தது, எதற்காக சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை இருக்கு இல்லையா, அந்த கதை தான் நாளைக்கு எபிசோட், அதாவது திங்கட்கிழமை எபிசோடில் பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோட் இவ்வளோ தாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Okay மக்களே, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எபிசோடு கொஞ்சம் சுருக்கமாக பார்த்தோம். அண்ட் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோடில் ஆரம்பத்தில் முத்து மீனா இவங்க ரெண்டு பேரும் தான் காட்டுறாங்க. அப்போ மீனா வந்து முத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏங்க உங்கள் வாழ்க்கையில் என்னதாங்க நடந்தது, எனக்கு உங்களை பற்றி எல்லா விஷயமும் தெரியும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் எனக்கு இப்போ தான் தெரியுது எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, தயவு செஞ்சு இப்போவாவது சொல்லுங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தது, ஏன் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, எதற்காக சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி மீனா ஒவ்வொரு கேள்வியாக கேட்க, முத்து இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது, நம்ம மௌனத்தை கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்கிறாங்க.
எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஜோசியர் முன்னாடி நம்ம விஜயா உட்காந்துருக்காங்க. அப்போ ஜோசியர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த கொஞ்ச நாளாக எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, திடீர்னு ஒரு நினைவுகள் வருது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பதட்டத்திலே இருக்கேன், எனக்கு என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி விஜயா அந்த பூசாரிட்ட சொல்ல, அவரும் பார்த்தீங்கன்னா ஜோடி போட்டு பார்க்குறாரு. ஸோ ஜோதி போட்டு பார்த்ததில் அவருக்கு என்ன தெரியுது அப்படின்னா, உங்கள் ரெண்டாவது பையனோட பேர் என்ன, அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அந்த ஜோசியர் கேட்க, விஜயாவும் அவன் பேர் முத்து, இந்த மாதிரி இருக்கிறான், அந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படியா, அந்த பையனால தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது, இனி வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் அந்த பையன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு குண்டை தூக்கி போடுறாரு. அந்த பையனால தான் இந்த பிரச்சனைகள், அவன் தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் தூக்கி அப்படியே தூக்கி தூக்கி போட, விஜயா இதுக்கு என்ன சாமி பரிகாரம் நீங்க சொல்லுங்க, இது எல்லா விஷயத்துக்கும் ஒரு பரிகாரம் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அதே மாதிரி இந்த விஷயத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா பரிகாரத்தை ஜம்முன்னு முடிச்சுட்டு என் பையனை கூட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, இங்க பாருங்கம்மா இதுக்கெல்லாம் பரிகாரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் மட்டும்தான் இருக்குது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்னே ஒன்று தான், உங்க பையனை வேற எங்கேயாவது அனுப்பிச்சு வச்சிருங்க, ஒரு 6 வருஷத்துக்கு தான், 6 வருஷத்துக்கு அந்த பையனை வேற ஏதாவது ஒரு ஊர்லேயோ இல்லை ஹாஸ்டல்லையோ டியூஷன்லையோ தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க பந்தக்காரங்க எங்கேயாவது அனுப்பிச்சு வச்சிருங்க, உங்க கூட மட்டும் வச்சுக்காதீங்க, உங்க கூட வச்சிருந்தீங்கன்னா அது ரொம்பவே டேஞ்சர் அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயாவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது பண்ணால் சரியா போயிருமா அப்படின்ற மாதிரி கேட்க, கண்டிப்பாக சரியா போயிருமா அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்ல, இப்போ நம்ம விஜயா நேராக போய் அண்ணாமலைகிட்ட பேசுறாங்க. ஏங்க கடந்த சில நாட்களாக எனக்கு இந்த மாதிரி கனவுகள் வந்துகிட்டு இருந்ததுங்க, நான் இதை போய் ஜோசியர்கிட்ட கேட்டேன், அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு, நான் இப்போ அதாங்க பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அண்ணாமலை டென்ஷன் ஆயிட்டாரு. என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோன்னு சொல்ல, நீயா ஒரு முடிவு எடுத்துட்டு வந்த, நீயா ஒரு விஷயத்தை பேசுற, நீ செய்யறது சரிதானா விஜயா, நீ யோசிச்சு தான் அப்படி பண்றியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு. எல்லாம் எனக்கு தெரியுங்க, நான் யோசிச்சு தான் பேசுறேன் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்றாங்க. இல்ல விஜயா இது தப்பு, அவங்க வந்து பொய்யாவும் சொல்லலாம், பணத்துக்காகவும் சொல்லலாம், எதுக்காக வேணா சொல்லலாம், நீ ஏன் ஒரு முடிவெடுக்காத அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, இல்லைங்க அவர் எதுக்காக வேணா சொல்லிட்டு போகுது, ஆனா சமீப நாட்களாக நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது எனக்கு மனசே சரியில்லைங்க, இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு முடிவு எடுத்து தாங்க ஆகணும் அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, சரி இவா தான் இவ்வளோ தூரத்துக்கு சொல்றாளே நம்ம என்ன செய்ய அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் தெரியாம ஓகே நம்ம வந்து முதல்ல எங்கள் அம்மா கிட்ட பேசிக்கிறேன், பேசிக்கிட்டு வந்து நான் என்ன முடிவுனாலும் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அவங்க அம்மா கிட்ட கால் பண்ணி கேட்டால் நாச்சியாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ விஜய் ஆசைப்பட்ட மாதிரி இப்போ முத்துவை அவங்க பாட்டி வீடு, அதாவது நாச்சியாள் வீட்டுக்கு கூட்டு போகிறாங்க. அப்போ முத்து அவங்க வந்து பாட்டி கூட சேரவே மாட்டேங்கிறார். ஆரம்பத்தில் பாட்டி கூப்பிட்றாங்க, வாடா முத்து அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அவர் பாட்டுக்கு ஒரு பக்கம் விளாண்டுக்கிட்டு இருக்காரு. அண்ட் அங்கே ஒரு ஊஞ்சல் இருக்குது, அதை பார்த்தோன்னே அந்த ஊஞ்சல்ல ஏறி அவர் பாட்டுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்த விஜயாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. விஜயா வந்து அழுகுறாங்க, ஐயோ என் பையனை இப்படி பிரிஞ்சு இருக்க போறேனே அப்படின்னு சொல்லி நினச்சி ஒரு பக்கம் அழுகுறாங்க. நமக்கே டவுட் வருது, ஒருவேளை நிஜமாக தான் அழுகுறாங்களா, இல்லை உண்மையிலே முத்து மேலே பாசம் இருந்ததா, இல்லை இருந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா முத்து மேலே பாசமாக இருக்கிறாங்க. ஸோ முத்து வந்து இங்கே விட்டு போகிறதுக்கு அவங்களுக்கு மனசே இல்லை. ஆனால் இருந்தாலும் அண்ணாமலையோட உயிர் முக்கியம் அப்படின்றதுனால அவங்க கொஞ்சம் வந்து பயப்படுறாங்க, அவரோட உயிர் எனக்கு முக்கியம், ஸோ அவர் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க.
நினைக்கிறதெல்லாம் ஓகே. முத்து வந்து இந்த வீட்டில் தங்க சொல்கிறாங்க. முத்து நீ இந்த வீட்டில் தான் இதுக்கப்புறம் இருக்க போகிறேன்னு சொல்ல அவர் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. இல்லை நான் இங்கெல்லாம் இருக்க மாட்டேன், நான் வந்து வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அப்போது முத்துவாக இருக்கட்டும் அண்ணாமலையாக இருக்கட்டும், அவருக்கும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கும் பெருசாக உடன்பாடு கிடையாது. இதில் உடன்பாடு ஒரே ஒரு ஆளுக்கு தான், விஜயாவுக்கு மட்டும்தான் உடன்பாடு. ஏன்னா விஜயா கிட்ட பூசியார் சொன்ன விஷயங்கள் வந்து அவங்களுக்கு பயத்தை ஏற்படுத்திடுச்சு இல்லையா? அதனால தான் அவங்க பயந்து போய் ஓகே நம்ம இப்படி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி உண்மை வந்து அது கிடையாது அப்படின்றது நமக்கு சீக்கிரமே தெரிய வரும். சரிங்க, இப்போது அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து அங்கே விட்டுட்டு வந்தாங்க. முத்து ஓரளவுக்கு அங்கே செட் ஆகி பாட்டியும் வந்து நான் நல்லா பார்த்துக்கிறேன்ப்பா நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. முத்து அங்கே தான் இருக்க போகிறார். இதுக்கப்புறம் முத்து இதுக்கப்புறம் வீடு அப்படின்ற ஒரு ஆப்ஷனே கிடையாது. ஸோ முத்து அங்கே தான் இருந்தாகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன். சரி, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விஜயா அண்ட் அண்ணாமலை இவங்க ரெண்டு பேரும் அந்த ஊர் பக்கம் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஸோ அப்போது நம்ம விஜயா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முத்துவை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க அண்ணாமலை கூட. இதை மனோஜ் கவனிச்சுக்கிட்டே இருக்காரு. என்னடா இது முத்துவை பார்க்க போகிறாங்க, இப்போ அவ இல்லாமல் தான் நான் நிம்மதியாக இருக்கேன், மறுபடியும் இவங்க அவனை பார்க்க போகிறாங்களா, விடக்கூடாது, ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ்குமார் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்க அம்மா கிளம்பும்போது, அதாவது நம்ம விஜயா கிளம்பும்போது, ஏம்மா இன்னைக்கு நான் வந்து ஸ்கூலில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், நீ வா என் கூட வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைப்பா நான் இன்னொரு நாள் வர்றேன், இன்னைக்கு ஒரு நாள் விட்டுருப்பா, நான் முத்துவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லைம்மா அதெல்லாம் தெரியாது, நீ என் கூட வந்தால் தான் நான் போவேன், நீ வரலன்னா நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் அடம் பிடிக்கிறாப்புல. இதை கேட்ட விஜயாவுக்கு செம்ம ஷாக்கு, என்னடா அது இவன் எப்படி அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க, உடனே அண்ணாமலை என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, பரவாயில்ல விஜயா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் போயிட்டு வரேன், நீ வந்து இவனை நீ பார்த்துக்கோ, ஏன்னா இவன் வந்து ஆசைப்படுறான்ல அப்படின்னு சொல்லி நீ பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை கிளம்பி போயிட்டாரு. அது ஒரு பக்கம் நல்லா போய்கிட்டு இருந்ததுன்னு பார்த்தா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மனோஜ் சொன்னது போய் அன்னைக்கு அப்படி ஒரு காம்படிஷனே கிடையாது, பரிசும் கொடுக்க போகிறது கிடையாது. எங்கே ஒரு வேளை முத்துவை போய் பார்த்து முத்து மேலே மறுபடியும் பாசமாக ஆயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பொறாமையில் இந்த நாய் பேசியிருக்கிறதே தவிர்த்து உண்மை அது கிடையவே கிடையாது. ஸோ மனோஜ் வந்து ஆரம்பத்துலேருந்தே முத்துவையும் அவங்க அம்மாவையும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அதில் ஒரு படி தான் இதுன்னு கூட சொல்லலாம். ஒருவேளை இந்த வயசுல கூட அவன் வந்து கிரிமினலாக யோசிச்சு போய் ஜோசியரை பார்த்து இந்த மாதிரி சொல்லுங்க நான் உங்களுக்கு காசு தரேன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பியான்னு வச்சுக்கோங்களேன். இவன் லேஸ்பட்டவன் கிடையாது, இவன் அப்படியான ஆளுதேன். எப்பயுமே மனோஜ் வந்து இப்படி ஒரு கேரக்டர் தான். ஸோ இன்னைக்கு எபிசோடில் நடந்த விஷயங்களை நான் விரிவாக சொல்லிட்டேங்க. அண்ட் இங்கே தான் முக்கியமான விஷயம், எதற்காக முத்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனார், பாட்டி வீட்டுக்கு போனார், அது வரைக்கும் ஓகே, அங்கே என்ன நடந்தது அண்ட் எதுக்காக சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது அப்படின்றது தான் இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இப்போ பாட்டி வீட்டில் இருக்காரு, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போது விஜயா வந்து ஃபோன் பேசுகிறாங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லா ஸ்மூத்தியாக போய்கிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. விஜயா ஃபோன் பேசணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் நம்ம மனோஜ் வந்து குறுக்கு போகுந்து ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிடுவார். எனக்கு சாப்பாடு வேணுமா, என்னை அங்கே வா, என்னை அங்கே கூட்டு போ, இங்கே கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட வந்து பேசவே விடாமல் நம்ம மனோஜ்குமார் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 வருஷம் அப்படியே கிடக்குது. அப்போ 6 வருஷத்துக்கு அப்புறம் இப்போவாவது நம்ம பையனை கூட கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி விஜயா நினைக்கிறாங்க. ஸோ இது அண்ணாமலைக்கு சரின்படுது. ஆனால் அண்ணாமலை ஓகேன்னு சொன்னாலுமே இப்போ மனோஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே முகெல்லாம் மாறுது. என்னடா அது, இவனை போய் மறுபடியும் கூட்டு வர போகிறாங்களா, இவனை கூட்டு வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு இங்கே வேலையே இருக்காதே, நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி இவனோட கிரிமினல் மைண்டை எப்படி யோசிக்குன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இவன் வந்து அவன் கிரிமினலாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டான், இது சரிப்பட்டு வராது, நம்மளை இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அது நமக்கு தான் சிக்கல் அப்படின்ற மாதிரி அவன் யோசிக்கிறான். ஆனால் அவன் யோசிக்கிறதுல எந்த பயனும் கிடையாது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ அவன் அப்படி யோசிக்கவும் அண்ணாமலையும் யோசிக்கிறாரு, என்னடா அது இவன் எப்படி யோசிக்கிறானே, இவன் கொஞ்சம் குதர்க்கமான ஆளாக இருக்கானே அப்படின்னு சொல்லி அண்ணாமலை யோசிக்கிறாரு. ஆனாலும் எதுவும் அவரால் பண்ண முடியல, ஏன்னா அவனும் பையன்தான் அப்படின்றதுனால அண்ணாமலை கொஞ்சம் பொறுத்தே போறாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 வருஷம் கழிச்சு முத்து வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்தால் ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து ஒவ்வொரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறான், டிசைன் டிசைனாக பண்ணுறான். அதாவது முத்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணுறான். ஸோ அவர் என்ன ஆசைப்படுறாரு அப்படின்னா இந்த வீட்டில் எல்லாரும் கூடயும் சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வில்லன் மாதிரியே செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். முத்து இந்த வீட்டில் இருக்க விடக்கூடாது, முத்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாமோ அந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கான். இது வந்து முத்துவுக்கு வந்து புதுசாக இருக்குது, என்னடா அது இப்படி இல்லாமல் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முத்து ரொம்ப ஷாக்கில் இருக்காரு. அண்டு நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா பாட்டியோட புராணம், அதாவது பாட்டி இப்படி பண்ணுவாங்க, பாட்டி இது பண்ணால் நல்லா இருக்கும், பாட்டி இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து ஒவ்வொரு விஷயமா பாட்டியை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. பாட்டி அந்த விஷயம் பண்ணுவாங்க, பாட்டி இந்த விஷயம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பற்றின விஷயங்கள் பேச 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 விஜயாவுக்கு ஒரு இரிட்டேட்டிங் வருது முத்து மேலே. என்னடா எதுக்கு எடுத்தாலும் வந்து அந்த கிழவியோட புராணத்தை பாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பாட்டி மேலேயும் வெறுப்பு வருது. விஜயா எதுக்காக இங்கே வந்தாங்க அப்படின்னா அந்த அம்மா கிட்ட இருக்க முடியல அப்படின்னு சொல்லி தான் அங்கேருந்து தப்பிச்சம் பொழைச்சோம் அப்படின்னு சொல்லி ஓடி வந்தாங்க. ஓடி வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து முத்தும் வந்து பாட்டியை பற்றின விஷயங்கள், பாட்டி நல்லவங்க, பாட்டி அப்படி செஞ்சால் சூப்பராக இருக்கும், இப்படி செஞ்சால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல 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 விஜயாவுக்கு மேலும் முத்து மனசில் இருக்கிற ஒரு அன்பு, முத்து மேலே இருக்கிற ஒரு அன்பு சுத்தமாகவே குறையுது. இவன் என்னடா இவனை ஏன்டா கூட்டு வந்தோம் அப்படின்னு ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது மனோஜ் வந்து இதை சரியாக பயன்படுத்திக்கிறாரு. நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணி அந்த தப்பை அவன் தான் பண்ணான் அப்படின்னு சொல்லி அம்மா கிட்ட சொல்லி அவனை எப்படியாவது வெளியே போக வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பிளான் பண்ணி தான் மனோஜ் பண்ண அந்த கேவலமான விஷயத்தினால மட்டும்தான் முத்து ஜெயிலுக்கு போகிறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் வந்ததுங்க. மனோஜ் மட்டும் அந்த தப்பை பண்ணாமல் இருந்திருந்தா அப்படின்னா கண்டிப்பாக முத்தும் இங்கே தான் இருந்திருப்பாரு. ஆனால் அவர் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்றது தான் அவரோட எண்ணம். ஸோ இது வந்து முத்துவுக்கு நல்லாவே தெரியும். அப்போ ஒன்று முத்து வந்து சின்ன பையன் கிடையாது, முத்துக்கு ஒரு 15 வயசு இருக்கும். இவனை இந்த மாதிரி விஷயத்தை பண்ணும்போது எதுக்குடா இவனை மாட்டி விட்டு, ஏன்னா இவர் பாசமாக இருக்காரு, அண்ணே அப்படின்னு சொல்லி பாசமாக இருக்காரு. ஆனால் அவனுக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு வன்மம், ஒரு பகையாக தான் இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும் மனோஜை பற்றி. மனோஜ் வந்து ஒரு பேய், அவன் பக்கத்தில் ஒரு மனுஷரே அண்ட முடியாத அளவுக்கு அவன் ஒரு பேய். அதன் கூட இருந்தே நம்ம முத்து வந்து பொழைச்சி வந்திருக்காரு அப்படின்னா அது பெரிய விஷயம்தான். ஏன்னா இவனை வந்து இப்படியே பண்ணால் எதுவுமே பண்ண முடியாது, ஒரேடியாக போட்டு தள்ளிடுவோமே அப்படின்னு நினச்சி போட்டு தள்ளினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. அவன் செய்யக்கூடிய ஆள் தான், அவன் செஞ்சாலும் செய்கிற ஆள் தான். ஸோ அதெல்லாம் மீறி நம்ம முத்து இருந்து இப்போ வளர்ந்து ஒரு அளவுக்கு ஒரு சூப்பரான மனுஷனாக மாறியிருக்கார் அப்படின்னா அவர் கற்றுக்கிட்ட பாடம். இதில் வந்து விஜயாவுக்கும் சரி வேறு யாருக்குமே பெருசாக எதுவும் மதிப்பும் கிடையாது. அண்ணாமலை எப்பயுமே முத்து மேலே பாசமாக தான் இருப்பார். ஸோ இப்போ மனோஜ் பண்ண தப்புனால தான் பார்த்தீங்கன்னா இவரை சிறுவர் சீர்திருத்த பள்ளியிலேருந்து பிடிச்சிட்டு போக வந்திருக்காங்க. அப்போ நான் பாட்டி வீட்டுக்கே போயிடுறேன், என்னை பாட்டி வீட்டுக்கே அனுப்பிடுங்க, நான் பாட்டி வீட்டுக்கே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி கதறாரு. பாட்டியும் கிளம்பி இங்கே தான் வர்றாங்க. பட் யார் என்ன சொல்லியும் வந்து விஜயா கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏங்க எதுக்குங்க நீங்கள் அவங்க கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? அதாவது போலீஸ்கிட்ட கெஞ்சுறதை பார்த்து எதுக்கு நீங்கள் அவங்க கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? அவங்ககிட்டலாம் கெஞ்சாதீங்க, இவன் ஜெயிலுக்கு கூட்டு போகணும் தானே சொல்கிறாங்க, கூட்டு போனால் கூட்டு போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இவனை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், இவன் நம்ம வீட்டுக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது தான் முத்து அப்படின்னு நொந்து போயிடுறாரு. அடி பாதகத்தி, நீ இப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பெரிய ஷாக்கில் இருக்காரு. ஏன்னா வேற யாரும் சொல்லியிருந்தா கூட அவர் இவ்வளோ தூரத்துக்கு வருத்தப்பட்டிருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. தன்னோட சொந்த தாயே, நம்ம யாருக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோமோ, யாரை பார்க்கறதுக்கு இவ்வளோ ஆர்வமாக இருந்தோமோ அந்த தாயே இப்படி ஒரு விஷயத்த பேசவும் முத்து அப்படியே முழுசாக உடஞ்சி போயிட்டாரு. நான் வந்து பேசாமல் ஊர்லேயே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு முத்துவோட மனசை நம்ம விஜயா ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதுதாங்க முத்து விஜயா இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவு ஏற்பட காரணம். இதில் முக்கியமான குற்றவாளி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாருங்க கிடையாது, அந்த மனோஜ் போட்டவன் தான். மனோஜ் போட்டவன் தன்னோட சுயநலத்துக்காக எந்த எல்லைக்காகவும் போவான் அப்படின்றது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் தாங்க முழுக்க முழுக்க அவங்க அம்மா கிட்ட முத்து சேரவே கூடாது அப்படின்றதுக்காக இவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணது. இதில் எல்லாருக்கும் மூத்த வேறையா, ஸோ அண்ணன் வேறையா. அப்போது இவர் இல்லாதப்ப நம்ம ரவியோட நிலைமை யோசிச்சு பாருங்களேன். ரவியை எப்படிலாம் டார்ச்சர் பண்ணியிருப்பான், ரவியை எப்படிலாம் கொடுமைப்படுத்தியிருப்பான், ரவியை வந்து தனக்கு கீழே இருக்கணும் அப்படின்ற மாதிரி எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருப்பான் அப்படின்றத நம்ம இப்போ தான் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ உண்மையிலே ரவியும் சரி முத்துவும் சரி இவன் கூட இருந்தாங்க அப்படின்னா அவங்க முற்பிறவியில் செஞ்ச பாவமாக தாங்க இருக்கும். இவங்க வந்து முற்பிறவிலை பண்ண தப்பு தான் இன்றைக்கி இவன் கூடலாம் பிறந்து இவன் கூடலாம் வளர வச்சிருக்கு அப்படின்னா அவங்க பண்ண பாவங்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு மனுஷன் கூட சேர்றது வேற அப்படின்றது வேற, ஒரு மனுஷனே இல்லாத ஒருத்தன் கூட சேர்ந்து சுற்றுறது வேற. இவனை வந்து எந்த கணக்கிலையுமே சேர்க்க முடியாது, மனுஷ கணக்கிலையும் சேர்க்க முடியாது, மிருக கணக்கிலையும் சேர்க்க முடியாது, இவனை எந்த கணக்கிலையும் சேர்க்க முடியாது. அப்படி ஒரு கேவலமான கேரக்டர் தாங்க இவன் மனோஜ் போட்டவன். ஸோ இவனால் பார்த்தீங்கன்னா இந்த குடும்பம் உடஞ்சது மட்டும் இல்லாமல் முத்து அவருக்கு கிடைக்க வேண்டிய சரியான லைஃப் கிடைக்காம அண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ அவராக ஒரு இடத்துக்கு முன்னேறி மீனா வந்ததுக்கப்புறம் டோட்டலாக இப்போ மீனா மட்டும் வராமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னும் அவர் பாட்டுக்கு குடிச்சிட்டு சுற்றிக்கிட்டு இருப்பார், இவன் பாட்டுக்கு இவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பான். ஸோ இவன் சந்தோஷமாக தான் இருப்பான், இவனுக்கு எந்த பிரச்சனை, இவனுக்கு என்ன சந்தோஷமாக இருப்பான், இவனுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, இவன் பாட்டுக்கு நல்லா சுற்றிட்டு ஜாலியாக இருந்திருப்பான். ஆனால் முத்து தான் ரொம்ப பாதிக்கப்பட்டு அவர் பாட்டுக்கு இன்னும் குடிகாரனாகி குடிச்சிட்டு சுற்றுவார். அதை பற்றி என்ன கவலை, தன்னோட தம்பி வந்து எப்படி போனால் எனக்கு என்ன, இவனை பற்றி அதெல்லாம் இதெல்லாம் யோசிப்பான்னு நினைக்கிறீங்க. இவன் அதெல்லாம் யோசிக்கிற ஆளே கிடையாது. இவனை பொறுத்த வரைக்கும் இவன் நல்லா இருக்கணும், இவனோட தேவைகள் வந்து நிறைவேறணும், இவனோட தேவைகள் வந்து பூர்த்தி அடையணும், அதுதான் அவனோட முதல் முதல் நோக்கமாக இருக்கும். அதுக்காக என்ன வேணால் செய்வான், என்ன வேணால் செய்வான், என்ன வேணால் பொய் சொல்லுவான். இவனுக்கு வந்து தேவை அப்படின்னா என்ன வேணால் செய்வாங்க. இப்போ ரோகிணி விஷயமா இருக்கட்டும், இதுலேயே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் இவன் எவ்வளோ கேவலமான கேரக்டர் அப்படின்னு சொல்லி என்னென்ன சேட்டைகள் பண்ணியிருக்கான், என்னென்ன பித்தலாட்டங்கள் பொய் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கான் அப்படின்றது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தாங்க நம்ம மனோஜ். இதனால தாங்க மனோஜை பார்த்தாலே நமக்கு விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஏன்னா இவன் மனுஷனே கிடையாது. இவன் மனுஷனாக இருந்தால் தானே கொஞ்சமாவது மாறுவான். இவன் தான் மனுஷன் கணக்குலேயும் சேர மாட்டானே. ஸோ என்ன செஞ்சு மனோஜ் எப்படி பண்ணி என்ன வரப்போகிறான் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, மனோஜ் மனுஷனே கிடையாது அப்படின்றது இது மூலியமாக தெளிவாக தெரியுது. முத்துவோட காரணம் என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வந்தாச்சு. ஏன்னா இதுதான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். முத்து எதற்காக சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போனார்? பாட்டி வீட்டில் தான் கொண்டு போய் விட்டாங்க, பாட்டி வீட்டில் தான் வளர்ந்தாரு, எல்லாமே ஓகே. இதில் எங்கே சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகிறதுக்கான காலம் நேரம் வந்தது அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் போது தான் இதுலேயும் நம்ம மனோஜ்குமார் தான் முதாண்டி வந்து நிற்கிறான். அவன் பார்த்த வேலையில தான் இப்போ முத்து இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டியிருக்காரு. இப்போ அவனுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முத்து இவங்க கூடயே இருக்கக்கூடாது, முத்து வந்து இந்த வீட்டை விட்டு ஓரமாகவே இருக்கணும், இவன் மட்டும் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கணும், யாரும் இவனை வந்து எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது, யாரும் இவனை எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாது, இதுதான் இவனோட நோக்கம். ஏன்னா இவனோட கேரக்டரே ஒரு கேவலமான கேரக்டருங்க. இவனை எந்த மனுஷ வகையிலையுமே சேர்க்க முடியாத ஒரு கேரக்டர்ன்றதுனால இவன் வந்து திருந்த போகிறது கிடையாது, இதற்காக வருந்த போகிறதும் கிடையாது. ஸோ விஜயாவது கொஞ்சமாவது மாறி மனசு மாறி முத்து ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பையன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அவங்களும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட துரோகம் பண்ண மாதிரி தான் துரோகம் பண்ணியிருக்காங்க முத்துவுக்கும். முத்து பெருசாக எந்த ஒரு தப்பும் பண்ணலை அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தெரிஞ்சும் இருந்து அவங்களால வந்து அதை ஏற்றுக்கவே முடியலை. காரணம் என்ன அப்படின்னா மனோஜ் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து கிரிமினலாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருப்பான். எங்கேயாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ஏதாவது ஒன்று முத்து பேரில் வந்து நல்லதாக நடக்குது அப்படின்னா டக்குன்னு வந்து இவன் நல்ல பேர் வாங்குறதுக்கான அதை வச்சு இவன் வந்து ஒரு நல்ல பேர் ஸ்கோப் வாங்கிட்டு போயிடுவான். முத்து கடைசியில் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி நிற்பார். ஏன்னா இவனை மாதிரி கள்ளம் கபடம் இதெல்லாம் அவருக்கு கிடையாது இல்லையா? ஸோ அவர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மனுஷன். ஆனால் இவன் அப்படி கிடையாது. இவன் முழுக்க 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 ஒரு கேவலமான ஒரு கேரக்டர், தன்னோட சுயநலத்துக்காக எந்த எல்லைக்கும் போகிற ஒரு கேரக்டர். ஸோ இதுக்கப்புறம் தாங்க மீனாவுக்கு அவன் மேலே உள்ள சுத்தமாக மரியாதையே போயிடுச்சு. இவன்லாம் ஒரு மனுஷ கணக்கிலே சேர்க்கக்கூடாது அப்படின்னு மீனா எப்போ நினச்சாங்க அப்படின்னா முத்து இப்போ சொன்ன ஒவ்வொரு விஷயமும் அவங்கள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. கொஞ்சமாவது மனோஜ்குமார் அவன் என்ன தப்பு பண்ணிட்டான், நம்மளை வந்து வேணான்ட்டு போயிட்டான், நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு முத்துவுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு தான் இவன் சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததோ அதோட சரிங்க, இனிமேல் இவன் முகத்திலே முழிக்கக்கூடாது, இவன்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, ஒரு ஆளே இல்லைங்க அப்படின்ற மாதிரி, ஒரு ஆளே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க முடிவெடுத்துட்டாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா முத்துக்காக தான். முத்து வந்து இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்படுத்திருக்கான், இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்ற அளவுக்கு மீனா வந்திருக்காங்கன்னா பாருங்களேன், முத்து மேலே மீனா எவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன எதிர்பார்த்தமோ அந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரமே மனோஜோட முகத்திரை கிளிய போகுது. எல்லாருக்கும் வந்து மனோஜை பற்றின விஷயங்கள் வந்து தெரிய போகுது. மனோஜ் எவ்வளோ கேவலமான விஷயங்கள் பண்ணியிருக்கான், இவ்வளோ நாள் வரைக்கும் மனோஜ் பண்ண தப்பு யாருக்குமே தெரியாது. ஸோ அது வந்து ஒரு மறைவாக தான் இருந்தது. இப்போ தான் மனோஜ் வந்து உண்மையான விஷயம் என்ன பண்ணுனா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே முத்து சொல்ல போகிறாரு. மனோஜ் என்ன தப்பு பண்ணா, எதற்காக வந்து அந்த தப்பு பண்ணிட்டு என் மேலே பழியை தூக்கி போட்டான் அப்படின்றது முதற்கொண்டு சீக்கிரமே வெளியே வரப்போது. மனோஜ்க்கு ஆப்பு காத்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரமே அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.